அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நாச்சிக்குளம் கிளை நடத்தும் சமூக தீமை மற்றும் கல்வி விழிப்புணர்வு மாபெரும் பொதுக்கூட்டம் இன்ஷா அல்லாஹ் ஜனவரி இருபத்தி ஏழு சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு. இடம் நடுத்தெரு, நாச்சிக்குளம். சமூக தீமைகள் பெருக அதிக காரணமாக இருப்பது பெற்றோர்களா பிள்ளைகளா என்ற தலைப்பில் பட்டிமன்ற நிகழ்ச்சியும்.
தகப்பன் சொல்லுவான், டேய் சிகரெட் போய் குடிக்காம செருப்பால் அடிப்ப நாய. சரி ஒரு சிகரெட் பாய் வாங்கிட்டு வா அவருக்கு. சொல்றாக்கா இப்படி எத்தனை. அதே மாதிரி அம்மா படிக்காம என்ன செஞ்சுட்டு இருக்க, டிவி ஆஃப் பண்ணு, துற போடா, டிவி ரிமோட் வாங்கி நாடகம் அம்மா மெகா சீரியல் போய் படி, அவன் எங்க இருக்கான்னு தெரியும், போய் படி. இப்படிதான் நடக்கா இல்லையா? அப்ப பெற்றோர்கள் கண்காணிக்க வேண்டிய கடமையில் உள்ளவர்கள்.
இந்த மதுவினால் ஏற்படக்கூடிய சீரழிவுகளுக்கு காரணம் யாரு? பெற்றோர்கள் காரணமா? இன்றைக்கு தன்னுடைய தாய்ப்பாலை கொடுத்து பிள்ளையை சிறந்த முறையில் வளர்க்க வேண்டும் என்று எண்ணக்கூடிய பெற்றோர்கள் எங்க? இந்த இளைஞன் சீரழிந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி டாஸ்மாக் கடையை திறந்து வைத்திருக்கக்கூடிய சமூகம் எங்க? யார் பெற்றோர்கள் இதற்கு காரணம் சொல்றீங்களா? நைட்டு பையன் படிக்கிறானா காஃபி போட்டு கொடுப்பாங்க. நடுவர் அவர்களே, நீங்க பாத்திருக்கீங்களா இல்லையா?
ஆம்.
நைட்டு படிக்கிறானா என்ன செய்வாங்க? காஃபி போட்டு கொடுப்பாங்க. எந்த பெற்றோராவது சாராயத்தை காய்ச்சி கொடுத்திருக்காங்களா? இதுக்கு பழக்க வழக்கத்துக்கு காரணமே என்ன? இன்றைக்கு சமூகம் தானங்க. இன்றைக்கு பட்டியல் எடுத்து பாருங்க.